ரயில் பயணிகளுக்கு வணக்கம். தூத்துக்குடி முதல் மேட்டுப்பாளையம் வரை ரயில் சேவையை 19/7/2024 முதல் தென்னக ரயில்வே துவங்க உள்ளது. இதன்படி வண்டி எண் 16766 தூத்துக்குடி முதல் மேட்டுப்பாளையம் வரை வாரம் இருமுறை செல்லும் விரைவு வண்டியானது தூத்துக்குடியில் வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு 10:50 மணிக்கு புறப்பட்டு கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையத்தை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7:40 மணிக்கு அடையும். அதேபோல வண்டி எண் 16765 மேட்டுப்பாளையத்தில் வெள்ளி மற்றும் ஞாயிறு கிழமைகளில் இரவு 7:35 மணிக்கு புறப்பட்டு தூத்துக்குடியை சனி மற்றும் திங்கள் கிழமைகளில் அதிகாலை 4:20 மணிக்கு அடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வண்டியானது 2 SLR பெட்டிகள், ஒரு ஏசி ஸ்லீப்பர் பெட்டி, 2 சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பெட்டி, 9 ஜென்ரல் சீட்டிங், 4 ஜென்ரல் பொதுப்பெட்டி என 18 பெட்டிகளை கொண்டதாக இருக்கும்.